ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு மைதா மாவை வச்சு ஒரு Evening snacks தாங்க செஞ்சுருக்கேன். பாருங்கள், நல்லா மேலே மொறு மொறுனும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். எப்படி இருக்குது வீடியோவை குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுருக்கேங்க. ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு Evening ஸ்நாக்ஸாக இருக்கும், டீ காஃபி விட. நீங்களும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கடையில் வாங்காமல் இதே மாதிரி வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வந்து சேரும். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்க, நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இஞ்சும் பூண்டும் நல்லா நைஸாக நச்சு வச்சுருக்கேங்க, இதையும் போட்டுக்கலாம். மிதமான என் சூட்டில் போடுங்க, ரொம்ப போட்டிங்கன்னா கருகிடும். நான் இஞ்சும் பூண்டும் போட்டிருக்கேன், நீங்கள் வெறும் பூண்டு மட்டும் கூட போட்டுக்கலாம். லைட்டாக வதங்கினா போதும். நான் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அரை கப்பு தண்ணிக்கு நான் 1 கப்பு மைதா எடுத்திருக்கேன். தண்ணி கொதிக்குது. இதே வந்து நான் மைதா எடுத்திருக்கேன், நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு மாவை போட்டு நம்ம கிளறிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேங்க. இது நீங்கள் சிப்ஸு கட்டையில் கூட தீவிக்கலாம், துருவிக்கலாம், கட்டிகள் இல்லாமல் இருக்கும். நல்லா வேக வச்சுட்டு மசிச்சுக்கலாம், இல்லைன்னா துருவிக்கலாங்க. இதையும் இதோட சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
மிளகாய் நான் மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கேங்க. காஞ்ச மிளகாய் இருக்கு இல்லையா, அதை மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும், போட்டுக்கலாம். அப்படி அது இல்லைன்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொத்தமல்லி, உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சமாக போட்டோம். உருளைக்கிழங்குக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மொறுமொறுப்பு தன்மைக்கு ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளோர் மாவு சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா மொறுமொறுப்பு தன்மை கொடுக்கும். இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கலந்துக்கலாம். நம்மளுக்கு அந்த மாவே போதும், தண்ணியெல்லாம் ஊற்றி பிசைய வேண்டாம். அப்படி ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஆயில் தடவி பிசைஞ்சிக்கலாம். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நீங்கள் போண்டா மாதிரியோ இல்லை இந்த மாதிரி உருண்டையாக கூட போட்டுக்கலாங்க, இந்த ஷேப்பில் கூட. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். என்ன சுற்றுச்சு இந்த மாதிரி உருட்டியாச்சு. மிதமான தீயில போடுங்க, நம்ம ஹையில் வச்சு போட்டிங்கன்னா கருகிடும். ரெண்டு வாட்டியாக போட்டுக்கலாமா? மிதமான தீயிலேயே வேகட்டுங்க. அதிகமாக வச்சிங்கன்னா கருகிடும், மேலே கருகிடும், உள்ளே வேகாது. போட்ட உடனே திருப்பிட வேண்டாம், ஏன்னா நம்மளுக்கு உடஞ்சிடும்.
நல்லா வெந்துருச்சு. நல்லா மொறுமொறுன்னு மேலே நல்லா மொறுமொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Evening ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இது பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குது. இதை நீங்கள் cutlet கூட தோசைகளில் போட்டு எடுக்கலாங்க. நான் எண்ணெயில் போட்டு பொரிச்சிருக்கேன். ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. கடையில் அதிகமாக வாங்காமல் இந்த மாதிரி நம்மளே வீட்லேயே செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள், இப்படியே அழகாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.